Israel vs Iran போர் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரையுமே பதற்ற நிலைக்கு உள்ளாக்கியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். இது எப்போ முடிய போகுது, எப்படி முடிய போகுது, நடுவில் வேற யூஎஸ்ஏ வேற வந்துட்டாங்களே, என்ன பண்ண போகிறாங்க, இப்படியெல்லாம் பயத்தில் இருக்கும்போது சரி ஓகே, இவ்வளோ நாள் நாங்கள் போரை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் கொஞ்சமாச்சும் போரை நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இப்போ போரை முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த முடிவு நல்லதா கெட்டதா, அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க எப்படி பிரிஞ்சாங்க. ஆல்ரெடி நம்ம ஈரான் இஸ்ரேல் நாடை பற்றிலாம் பார்த்துருந்தோம், அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்குது. அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நண்பர்களாக இருந்து எப்படி எதிரிகளாக மாறினாங்க, ஏன் யூஎஸ்ஏ ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணலை, இஸ்ரேலுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாங்கன்றதை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த போருடைய முடிவையும் பார்க்கலாம். இப்போ இஸ்ரேல் யார் கூட மோதலில் ஈடுபட்டிருக்காங்க, இதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேல் vs Iran இவங்க ரெண்டு பேரும் 2025 ஜூன் 13ஆம் தேதி ஆரம்பித்த இவங்களுடைய இந்த போர் கிட்டத்தட்ட 12 நாளைக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த முடிவு ஒரு நல்ல முடிவான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நல்ல முடிவு தான். ஏன்னா இது தொடர்ந்து இருந்திருந்தா கண்டிப்பாக மூன்றாவது உலகப் போர் வர்றதுக்கு முக்கிய காரணமாகவே அமைஞ்சிருக்கும். சரி ஓகேன்ட்டு இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த போருடைய முடிவில் என்ன பண்ணியிருக்காங்கன்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் ஈரானுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் பிரிவை பற்றி பார்க்கலாம். 1948ல இருந்து 1979 வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. இஸ்ரேல் உருவானதும் ஈரான்ல இஸ்ரேல் வந்து அங்கீகரித்த முதல் முஸ்லிம் நாடுகளில் ஒன்றாக தான் இருந்திருக்கு. ரெண்டு நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா தொழில்துறை, இராணுவம், எரிவாயு, நுகர்வோர் இது போல எல்லாமே கூட்டுறவாக தான் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஷா அப்படின்ற ஒரு மன்னர் ஆட்சி புரிகிறாரு. இந்த ஷா மன்னருடைய ஆட்சியில் ரெண்டு பேரும் ஒரு நல்ல நட்பாக இருந்தாலும் ஒரு சில தவறான வழிகாட்டுதல்களும் இருந்திருக்கு. இந்த தவறான வழிகாட்டுதலுக்கு அப்புறம் ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று நிகழுது. அதுதான் 1979 மன்னர் ஆட்சியிலிருந்து மாறுபடுது. ஈரான்ல முழுக்க முழுக்க இஸ்லாமிய புரட்சியில வெற்றியும் பார்க்குறாங்க. 1979 அயத்துல்லா குமைனி அப்படின்ற ஒரு தலைவர் வந்து வராரு. அவர் தான் ஈரான்ல ஒரு இஸ்லாமிய குடியரசாக மாறியது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த புதிய அரசு இந்த இஸ்ரேலை செயற்கையா உருவாக்கப்பட்டது தான் இது, இந்த அரசை எதுக்கு நம்ம கூட சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பூகம்பத்தை கிளப்புறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன வாய்க்கா வரப்பு தகராதான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வெட்டு குத்து அளவுக்கு மாறின மாதிரி தான். அப்போ சின்ன சின்னதாக சில விஷயங்களுக்கு எதிர்ப்புகளை ரெண்டு நாடுகளும் தெரிவிச்சு தெரிவிச்சு ரெண்டு நாடுகளும் உடனடியாகவே எதிரிகளாகவே மாறிட்டாங்க. இப்போ என்ன ஆகும்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது எது பண்ணாலுமே சரி ஓகேன்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிருக்கும். எதிரியாக மாறினதுக்கு அப்புறம் சின்ன விஷயம் பண்ணாலும் அது பெரிய குத்தமாக தான் இருக்கும். அப்படிதான் உயிரிழப்பு, சேதம் இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் காணப்பட்டிருக்கு. 1989ல அலி காமினி அப்படின்ற ஒரு நபர் வர்றாரு. அவர் தான் கிட்டத்தட்ட 36 வருடமா இப்போ வரைக்குமே ஈரானுடைய தலைவராகவே இருக்காரு. இவரை கொல்லணும் அப்படின்ற ஒரு திட்டத்தோட தான் இஸ்ரேல் இப்போ அணு ஆயுதங்களை முன் வச்சு அங்க இருக்கிற இராணுவ படையை வந்து தாக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதம் தொடர்பான கவலை, அதாவது நியூக்ளியர் டென்ஷன் வந்து ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குறதுல மிகப்பெரிய ஒரு ஆட்களாக தான் இருந்திருக்காங்க. இதுக்கு எதிராக தான் இஸ்ரேல் அண்டு மேற்கத்திய நாடுகள்லாம் வந்து இவங்க மேலே தாக்குதலை ஏற்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஈரான் மட்டும் அணு ஆயுதம் பெற்றுட்டாங்கன்னா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை அதை உருவாக்கும்னு நினச்சி தான் இஸ்ரேல் ஈரானுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த நாட்டுடைய தலைவர்களெல்லாம் அழிச்சிட்டு டைரக்டா ஈரானுடைய தலைவரை அழிக்கணும்னு முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த வகையில் கடந்த 2023 ஹமாஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாலஸ்தீனத்துடைய தலைவராக இருந்தவரை கொன்னு இருக்காங்க. அதை தொடர்ந்து 2024 ஹெஸ்பொலார் அப்படின்னு சொல்லப்படுற லெபனானுடைய தலைவரையுமே கொன்னு இருக்காங்க. ஸோ இப்படி தான் இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு நாட்டுடைய தலைவரை கொன்னதை தொடர்ந்து ஈரான் நாட்டுடைய தலைவர் அலி அவர்களையும் கொல்லணும், காமினி எப்படியாவது கொன்னே ஆகணும் அப்படின்னு தான் யூஎஸ்ஏ கிட்ட சப்போர்ட்டும் கேட்டிருந்தாங்க. அவங்களும் எப்பவுமே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் 2025 பார்த்தீங்கன்னா ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனை முன்னெடுத்து ஈரானில் எங்கெல்லாம் வந்து அணு மற்றும் ஏவுகணை வந்து உட்கட்டமைப்புலாம் இருக்கோ அங்கே வந்து தாக்குதலை வந்து நடத்துகிறாங்க. அதனால் என்னெல்லாம் நடக்கு, என்னெல்லாம் பின்விளைவுகள் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானில் இருக்க ஒரு முக்கியமான இராணுவ தலைவர்கள், அணு விஞ்ஞானிகள் பல பேரும் உயிரை இழக்கிறாங்க. ஸோ இதனால ஈரானும் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் ஈரான் முயற்சியில் ஈடுபடும் போது தான் யூஎஸ்ஏ இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி ஜூன் 22ஆம் தேதி ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனை தாக்குதலை நடத்துகிறாங்க. அதுவும் அவங்க எப்படி தாக்குதலை நடத்துனாங்களோ அதே மாதிரி நடத்தணும்ட்டு இஸ்ரேல் மாதிரி அதை விட பயங்கரமாக நடத்திருக்காங்க. இது நேரடியாக இல்லைனா கூட மறைமுகமாக அவங்களுடைய இராணுவங்களையும் ஏவுகணை தளங்களையும் வந்து அழிக்கணும், அவங்க கிட்ட அது இருக்கிறதுனால தானே நம்ம கிட்ட மோதுறாங்க, அதனால எப்படியாவது ஈரான் நாட்டை அடைஞ்சே தீரணும்ட்டு யூஎஸ்ஏவும் போராடிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் அழிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஏன் இஸ்ரேலுக்கு யூஎஸ்ஏ சப்போர்ட் பண்றாங்கன்னா, ஒரு பாயிண்ட்ல ட்ரம்ப் குற்றவாளின்ட்டு ஒரு சில குற்றங்களுக்கு ட்ரம்ப்பும் காரணம்ன்ட்டு வெள்ளை மாளிகையில் ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த இடத்துல யூதர்களுடைய தலைவர், அதாவது இஸ்ரேலுடைய தலைவர் அவர்கள் இவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி, யாருக்கு யூஎஸ்ஏ தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி, அவங்க தான் எங்களுடைய இரும்பு கவசம், அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை, இப்படிலாம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால இப்போ வரைக்கும் யூஎஸ்ஏ இஸ்ரேலுக்கு ஒரு நல்ல ஒரு நட்புறவு இருக்க தான் செய்யுது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அது பேசணும்னா இந்த வீடியோ பத்தவே பத்தாதுங்க. ஸோ இப்படி ஈரானுக்கும் ரொம்பவே வந்து எதிரியா மாறி இருக்காங்க, இஸ்ரேலும் ரொம்ப எதிரியா மாறி இருக்காங்க. யூஎஸ்ஏ வந்து டைரக்டா நோட்டீஸ்லாம் விட்டாங்க ஈரானை பார்த்து, நாங்க வந்து காசு கூட தரோம், அந்த நாட்டை கொடுத்துருங்க, இப்படிலாம் ட்ரம்ப் எச்சரிக்கையெல்லாம் விடுத்திருந்தாரு. இது எல்லாத்தையும் தாண்டி சமீபத்துல தான் இந்த போருக்கான முடிவு வந்தது. இந்த போருடைய முடிவு இப்போ டெம்பரவரியா எடுத்தாலுமே இதோடைய பர்மனன்ட் முடிவுன்றது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ற மற்ற நாடுகள் முன்னாடி வராங்களே, அவங்களாம் வந்து ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே இந்த பிரச்சனையை பேசி தீர்த்துப்பாங்க. யூஎஸ்ஏ, சவுதி, ரஷ்யா இது போல் நாடுகள் இந்த ஒரு வாருக்குள்ளே வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த வாரே நின்றுடும். அண்ட் இப்போ அமைதியே இல்லாமல் தான் இந்த போரே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஈரான் இந்த அணு ஆயுத திட்டத்தை மட்டும் நிறுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த போர் முழுமையாகவே நின்றுடும். தூதர்கள் வந்து இந்த ரெண்டு நாட்டுடைய தூதர்களும் பேசினா கூட இந்த போர் முழுக்க முழுக்க நிற்கும். அரசியல் மாற்றத்தினால தான் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டது. அதனால் இந்த அரசியல் மாற்றம் என்ன, இராணுவத்துடைய பின்னணி, இதெல்லாம் ரெண்டு நாட்டவரும் வந்து பேசினாலே கண்டிப்பாக இதுக்கான முழு தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி இஸ்ரேலுக்கு யூஎஸ்ஏ சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ அதே மாதிரி ஈரானுக்கு சீனா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இஸ்ரேல் இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஈரான் இந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் யூஎஸ்ஏ வந்தாங்க. அதே மாதிரி சீனா உள்ளே வந்தாங்கன்னா மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்க முக்கிய காரணமாகவே அமையும். ஆனால் இப்போதைக்கு இவங்க கொஞ்சம் வாபஸ் வாங்கி போயிட்டாங்க. அதனால இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பெயின் நாட்டு கூட மோதல்ல இப்போ ஈடுபட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. பல பேரும், அதாவது இந்தியா உட்பட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ரெண்டு சைடுமே பல உயிரிழப்புகள் நடந்திருக்கு, பதற்றம், பயம் எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்கு. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? இந்த போரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் எதை பற்றி போடலான்றதையும் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.